உலக மனுஷன் கஷ்டப்பட்டு மானம் ரோசம் எல்லாத்தையும் விட்டு சாந்தமாக இருப்பான். சாந்தமாக இந்த மாதிரி நடித்தா கிடைக்காது. எத்தனை பேர் புரியுது? நீங்கள் சாந்தமாக இருப்பது போல் நடித்தால் பூமியை சுதந்திரித்துக் கொள்வேன்னு கர்த்தர் சொல்லலை. சாந்தம் உள்ளவன் அப்போ நடித்தாலும் அங்கே ஒர்க் அவுட் ஆகாது, நடிக்கிறவே காலியாயிருவான். அதையும் தாண்டி ஒருத்தர் ஆசீர்வாதமாக இருக்கிறார்னா அவர் சாந்தமாக இருக்கிறார். கஷ்டப்பட்டு சாந்தமாக இருக்கிறார் இல்லையா உலகத்தில் ஒருத்தர். அதை ஏசப்பாவை நீங்கள் சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டுட்டீங்கன்னா அவர் தம்முடைய ஆவியை உங்களுக்கு தருவார். அந்த ஆவியானவர் உங்களை சாந்தமாக வச்சிருப்பார். எத்தனை பேர் புரியுது? ஆமேன், அல்லேலூயா, ஆமேன், ஆமேன், ஆமேன். மற்றவங்களுக்கு 1000 நாள், உங்களுக்கு ஒரு நாள். ஒரு வருஷம் போட்டுக்கோங்களேன், ஒரு பாதாம் கிடைக்கணும்னா அவ்வளோ நாள் ஆகிறத ஒரே நாளில் கர்த்தர் செஞ்சார். எத்தனை நம்புறீங்க? கர்த்தருடைய சமூகத்தில் ஒரே நாள் ஆச்சு. இவ்வளோதான் வித்தியாசம். தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கும் அறியாதவர்களுக்கும் இதான் வித்தியாசம். தேவனை அறியாமல் உலகத்தில் ஒருத்தன் சாந்த குணமாக இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி மன்றாடி கதறி அவன் பல துன்பங்களை அனுபவித்து பூமியை சுதந்திரிப்பான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அவருடைய ஆவினால் நிரப்பப்பட்டு ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாக சுதந்திரிப்பீங்க. இதுதான் வித்தியாசம். அதனால தான் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்கிற நாம அப்பாவுடைய நன்மைகளை முழுமையாக பெற்றுக்கொள்கிறோம். எத்தனை பேர் புரியுது? ஆமேன், அல்லேலூயா. அதனால தான் ஒரிஜினல் கிறிஸ்டியனுக்கும் அந்த பேர் கிறிஸ்தவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். உலகத்தான் கூட நல்லா இருப்பான். எத்தனை பேர் புரியுது? ரொம்ப முக்கியம். ஆமேன். அப்போது இப்போ புரிஞ்சிட்டா, சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள். அது யாராக இருந்தாலும் எந்த மதத்தினராக இருந்தாலும் அவங்க நல்லா இருப்பாங்க. அதே நேரத்தில் ஏசப்பாவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நீங்கள் தேவ ஆவினால் நிரப்பப்பட்டு சாந்த குணமாக இருப்பீர்கள். நீங்கள் பூமியை சுதந்திரிப்பீர்கள். மிக எளிமையாக பூமியை சுதந்திரிப்பீர்கள். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், தேவன் அதை நீதியாக எண்ணினார். பூமி முழுவதும் உனக்கு சொந்தம்டா, உனக்கு உன் பிள்ளைகளுக்கு உன் சந்ததிக்கே நான் சுதந்திரமாக தரேன்னு சொன்னார். எத்தனை பேர் புரியுது? அதுதான் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஆமென். கர்த்தர் நல்லவர்.